Hi friends, welcome to Jancy stitching Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைட்டி ஆல்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ கையை வந்து மடக்கி தைக்க போகிறோம். கையும் உடம்பும் இப்போ பிடிச்சி தைக்க போகிறோம். ஒரு பக்கமும் நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். அடுத்தது கீழே மடக்கி தைக்க போகிறோம். நான் ஆல்ரெடி கீழே வரைக்கும் இங்கே வரைக்கும் அடிச்சிட்டேன். இனிமேல் வந்து இப்படி அடிக்க போகிறோம். என்ன தேடி? நைட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணியாச்சு. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.